Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். எதையாவது வித்தியாசமாக பண்ணி மற்றவங்களுடைய பார்வையை வந்து நம்ம மேலே பட வைக்கணும், நம்ம பக்கம் காற்றை வந்து வீச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்துட்டு வலைத்தளவாசிகள் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு பல உதாரணங்கள் வந்து நம்ம வீடியோஸ்லையுமே வந்து பார்த்துருப்போம், நீங்களுமே பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா எதையோ கொடுத்து எதையோ புண்ணாக்கிக்கிட்ட மாதிரி ஒரு பெண் வந்து சாகசம் பண்ணுற பேரில் தன்னுடைய சொந்த செலவிலே வந்து சூனியம் வச்சுருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ வலைத்தளத்தில் பயங்கரமாக வந்துட்டு கலக்கிட்டு வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹோலி தான் போச்சு இல்லையா? ஸோ ஹோலி செலிப்ரேஷன்ஸ் நார்த்லலாம் பயங்கரமாக நடக்கும்.
ரத்தம் வராம அடிக்கிறானுங்க பார். நீ
நல்லா பாரு ஜெமினி பாரு, பாம்பே ஸ்டைல்ல ஹோலி பண்டிகை கொண்டாடிட்டு வந்திருக்கேன்.
அது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று வித்தியாசமாக போட்டு நம்ம வைரல் ஆகிடணும்டா, லைக்ஸ் ஷேர்ஸ்னு அப்படியே பிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி தான் அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏன் பண்ணோன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் தான் வந்து யோசிச்சு பார்த்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்துட்டு இந்த கம்பிங்கெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பல்ட்டி அடிப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சாகசத்தை வந்து இவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து சாரி கட்டிட்டு இந்த மாதிரி ஜிம்னாஸ்டிக் டைப் ஆஃப் ஒர்க்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக பண்ணிட முடியாது. அதுக்குன்னு செப்பரேட் செட் ஆஃப் ட்ரெஸ்ஸுன்றது இருக்குது. இருந்தாலும் ஒரு சில பேர் வந்துட்டு சாரியிலுமே வந்துட்டு பயங்கரமாக வந்து இந்த பல்ட்டி அடிக்கிறதெல்லாம் பண்ணுறாங்களே, சரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, காலில் வந்துட்டு அந்த ஒரு விதமான பட்டாசு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபாக் வரும், அதாவது ஸ்மோக் வரும், கலர் கலராக வரும். ஸோ அது வந்து இவங்க ஷூவோட நல்லா டைப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க பிளான் என்னென்னா, இப்படி பல்ட்டி அடிக்கும் போது அந்த பற்ற வச்சிருப்பாங்க இல்லையா கீழே அந்த பட்டாசு, அந்த பட்டாசும் அப்படியே வந்து இவங்களோட சுத்தும் போது பார்க்குறதுக்கு வந்து அப்படியே ரவுண்டாக அழகாக தெரியும் அப்படின்றது தான் இவங்களோட மோட்டிவ். ஸோ அதை வந்து வீடியோ எடுத்து போட்டோன்னா ஸ்லோ மோஷனில் போட்டாலும் சரி எப்படி போட்டாலும் சரி பார்க்குறவங்க வந்து பயங்கரமாக வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலான்றதான் இவங்க பிளான். அதுக்கேற்றாப்புலேயே இவங்களும் பண்ணியிருக்காங்களா, காலில் எல்லாம் பூட்ஸ் எல்லாம் போட்டாச்சு, அந்த பட்டாசையும் வந்து ப்ராப்பராக டைப் பண்ணியாச்சா. இப்போ வந்து இவங்க தொங்கிட்டு அப்படியே வந்து பல்ட்டி அடிக்கிறது தான் இப்போ கேஸ், சரிங்களா? அவங்களும் பண்ணியிருக்காங்க, பட்டாசையும் பற்ற வச்சாச்சு. அவங்க நினச்ச மாதிரி அழகாக வந்து பல்ட்டி அடிக்கும் போது அந்த பட்டாசுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த புகை வெளியில் வருது. ஆனால் எல்லாருமே அவங்கள பாராட்டுவாங்கன்னு நினச்சாங்க பாருங்க, அங்கே தான் அவங்க தவறு பண்ணிட்டாங்க. Because வந்து அவங்களையும் மீறி ஒரு விஷயம் நடந்துருச்சு. என்னென்னா, இந்த பட்டாசு பற்ற வச்சாங்க இல்லையா, அந்த நெருப்பு வந்து அவங்க சுழலும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட்டாக வந்து அவங்களோட புடவையிலேயே வந்துட்டு பட்டுடுச்சுங்க. பட்ட வேகத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கீழே இறங்கிட்டாங்க.
இப்ப விடுறா பாப்போம்.
கீழே இறங்கினதுக்கப்புறம் மெதி மெதி மெதின்னு மிதிக்கிறாங்க. ஏன்னா அந்த தீயை வந்து அணைக்கிறதுக்கு கூட இருக்கிற வாலிபர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள், அவங்களும் சேர்ந்து வந்துட்டு மெதி மெதின்னு மிதிச்சு அதுக்கப்புறம் இந்த தீயை வந்து அணைக்கிறாங்கங்க. இது அப்படியே வந்து வீடியோ கேப்சர் பண்ணி அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து போடவும் செஞ்சுருக்காங்க. இது ஓவர் நைட்டில் பயங்கர வைரலும் ஆயிருக்கு. ஸோ தேவையா இது அப்படின்னு சொல்லிட்டு பலருமே வந்து கண்டனங்கள் தான் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க நினச்சாங்க நம்மளை வந்து பயங்கரமாக பாராட்டுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக மொத்தத்தில் நீ இந்த மாதிரி சாகசம்லாம் பண்ணா என்ன பண்ணலைன்னா என்ன, உன்னை யார் இப்போ இதெல்லாம் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
என்ன கேட்டிங்கன்னா வந்துட்டு நீங்கள் நிறைய சாகசங்களாக இருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணி வீடியோ போடுங்க. வைரல் ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே அப்படி தானே இருக்காங்க. ஸோ தவறு கிடையாது. ஆனால் உங்கள் உயிருக்கும் எந்த விதமான சேதமும் ஏற்படாத மாதிரி பார்த்துக்கிறது தான் ரொம்பவே நல்லது.
சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
எனிவேஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.